நாம் தமிழர் கட்சி அரசியல், அதுவும் இனமீட்சி, தமிழ் பேரின மீட்சி, தமிழ் பேரின விடுதலை என்றெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் பறையர்கள் நிறைய பேர் பயணிக்கிறார்கள். நல்ல நோக்கத்துக்காக, நல்ல ஒரு சமூக விடுதலைக்காக, இன விடுதலைக்காக. அதில் நாம் எந்த முரண்பாடும் சொல்லலை. குறிப்பா பெரும்பான்மையா பறையர்கள் நாம் தமிழரில் பயணிப்பதற்கான காரணம் என்ன? ஒன்றே ஒன்றுதான். தன்னை பறையர் என்றும் ஆதி திராவிடர் என்றும் சொல்லிக் கொள்வதில் அவமானப்படுகிறார், இழிவாக கருதுகிறார்கள். இந்த இழிவு பொது தமிழ் தேசிய அரசியலில் தன்னை தமிழர் என்று நிலைநிறுத்திக் கொண்டு விட்டால் நான் பறையன், நான் ஆதி திராவிடன், நான் தாழ்த்தப்பட்டவன், நான் ஒடுக்கப்பட்டவன் என்ற அடையாளம் மறைந்துவிடும் என்ற நம்பிக்கையில் பொது அடையாளத்தில் தமிழர், நான் தமிழர் என்ற பெயரில் அதில் பயணிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே நாம் தமிழரில் பயணித்தாலும் கூட அவங்க ஒரு வேட்பாளராகவோ அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற அடையாளப்படுத்தப்பட வேண்டிய தளங்களில் கண்டிப்பா சாதி தான் அங்க முன்னாடி வந்து நிற்கும். தன்னை பறையர் அப்படின்னு சொல்லிக்கிட்டாதான் அவர் வேட்பாளராக முடியும். இங்க சாதி தான் முதன்மையா வந்து நிற்கும். அப்போ அரசியலமைப்பு சட்டமே இங்க சாதியின் அடிப்படையில் தான் இயங்குதுன்றது நாம் தமிழர் கட்சியில் இருக்க பலருக்குமே தெரியுது, சேரி இளைஞர்களுக்கு தெரியுதுல. குறிப்பா நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிற பறையர்கள், பெரும்பான்மையான பறையர்கள் தன்னை தமிழர் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்ளுகிறார். தன்னை பறையர் என்று சொல்லிக் கொள்வதில் இழிவாகவும் தாழ்வாகவும் கருதுகிறார். இது எப்படிப்பட்ட மனநிலை? தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், ஆதி திராவிடர் என்று சொல்லுகின்ற போது ஒரு இழிநிலை மனப்பான்மை வரலாம். என்னை இழிவாக கருதுகிறார்கள், இந்த சமூகம் என்னை இழிவாக பார்க்கிறதுன்னு வரலாம். பறையன்னு சொல்லும் போது அந்த எண்ணம் வரக்கூடாது, வரக்கூடாது. பறையன்னு சொல்றதுல என்ன இழிவு? ஒன்றுமே இல்லை. பறையர்னு சொல்றது இந்த குலத்திற்கு இடப்பட்ட ஒரு பெயர், குலப்பெயர். பல்வேறு அறிஞர்கள் மிகுந்த தமிழ் சமுதாயத்தில் பறையர் என்போர் ஆன்றோர்களாகவும் அறிஞர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். இதுதான் வரலாறு. தமிழ் பேசக்கூடிய அல்லது அறம் சார்ந்து, ஒழுக்கம் சார்ந்து, ஆன்மீக நெறி சார்ந்து, அறிவியல் சார்ந்து, ஞான தெளிவு சார்ந்து பேசக்கூடிய யாரொருவரும் தமிழரில் பறையரே. இந்த சொல் விளக்கம் எத்தனை பேருக்கு தெரியும்? எந்த சாதியிலையும் பிறந்திருக்கலாம், தமிழ் குடிகள்னு சொல்லப்படுற எந்த சாதியிலையும் பிறந்திருக்கலாம். அவன் அறத்தையும் ஒழுக்கத்தையும்